மட்டன் சிக்கனோட டேஸ்ட்டை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி கசப்பே இல்லாமல் இந்த கோவக்காவை வச்சு ஒரு சூப்பரான சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் இது அல்டிமேட் காம்பினேஷனுங்க. சப்பாத்தியில் இந்த ஃபில்லிங்கை வச்சு நல்லா ரோல் பண்ணி பசங்களுக்கு கொடுத்துட்டிங்கன்னா அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Ani's food corner. கோவக்காவை நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. இது வாங்கின உடனே செஞ்சிருங்க, இல்லைன்னா பழுத்துடும். அதில் முன்னாடி பக்கமும் பின்னாடி பக்கமும் இது நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு நீல வாக்கில் ஒரு 4 பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா கோவக்காவையும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கோவக்காய், பாவக்காய் இதெல்லாம் வந்து கசப்பு தன்மையாக இருக்கிறதுனால யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நல்லா எண்ணெயில் போட்டு நீங்கள் நல்லா வதக்கி எடுத்துட்டிங்கன்னா இதில் இருக்கிற கசப்பு தன்மை நமக்கு சுத்தமாக தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதனால் கோவக்காய் பாவக்காய்லாம் செய்யும் போது எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்ச கோவக்காவை போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இது எண்ணெயிலே வந்து ஒரு அரை வேக்காடு வேகணும். கோவக்காய் உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இது ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பிபியோட அளவையும் கண்ட்ரோல் பண்ணுது. அதனால் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் கோவக்காவை நீங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் செரிமான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து இது நல்ல தீர்வு கொடுக்குது. கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இந்த கோவக்காவை சாப்பாட்டில் அதிகமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கலர் மாறி வெந்து வந்திருக்கு. ஒரு அரை வேக்காடு இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கி எடுத்திங்கன்னா நமக்கு அந்த கோவக்காயில் இருக்கிற கசப்பு தன்மையே தெரியாது. இப்போ வதக்கின கோவக்காயில் வெளியில் எடுத்துகிட்டு அதே பேனில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே சீரகம் போடுங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வதங்கி வரணும். பொதுவாகவே வந்து இந்த சுக்கா ஃப்ரை ரெசிபிஸ்லாம் செய்யும் போது வெங்காயம் வந்து நல்லா எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாம்பார், குருமா இதெல்லாம் செய்கிறதுக்கு வெங்காயம் வெந்தால் நல்லாயிருக்கும். இப்போ சட்னிலாம் அரைக்கிறதுக்கு வெங்காயம் இது பண்ணும்போது கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா போதும், ரொம்ப வதக்கக்கூடாது. ரொம்ப வதக்குனிங்கன்னா சட்னி அதெல்லாம் வந்து ரொட்டி சுவை மாறிடும். அந்த மாதிரி வெங்காயம் வதக்கிறதுல நம்ம இது மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தனி மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டுருக்கேன். தனியாத்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
இது கூடவே மட்டன் மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மட்டன் மசாலா இல்லைனா கரம் மசாலா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடுங்க. மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துட்டு எண்ணெயிலே இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கோவக்காவை வதக்கி வச்சுருக்கிறோம். இப்போ இந்த வதக்கி வச்ச கோவக்காவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் இந்த மசாலா எல்லா பக்கமும் வரா மாதிரி நல்லா கலந்து கொடுத்துடுங்க. கோவக்காய் ஏற்கனவே ஒரு அரை வேக்காடு வெந்துட்டுருக்கு. இப்போ இந்த மசாலாவோட ஃப்ளேவர்ஸ்லாம் அந்த கோவக்காயில் இறங்கி நல்லா வெந்து வரணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு வேக வச்சா போதும். ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. இப்போ எல்லாத்தையும் தண்ணி ஊற்றிட்டு கலந்து கொடுத்துருங்க. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ தட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கோவக்காய் நல்லா குக் ஆகிட்டு மசாலாவோடு சேர்ந்து மணமே சூப்பராக இருக்குங்க. அந்தளவுக்கு டெம்டிங்காக இருக்குது. இப்போ எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா கோவக்காய் வெந்து வந்திருக்கு பாருங்கள். இது சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. நம்ம ஒரு சாம்பார் சாதம் வச்சுட்டு கூட நம்ம இதை வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சூப்பராகவே இருக்கும். இல்லை சாதத்தில் இதோட தொக்கு போட்டு கலந்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. நம்ம சேனலில் இந்த மாதிரி சைட் டிஷ் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோங்க. அதனால் போய் பாருங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இவ்வளோ டேஸ்ட்டாக கோவக்காவை செஞ்சு கொடுத்தா யார் தான் வேணான்னு சொல்லுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இந்த கோவக்காவை செஞ்சு அசத்திடுங்க. நன்றி, வணக்கம்.